இன்னொரு நேயர் கேட்டிருக்காங்க, தன்னோட குழந்தைக்கு 3 வயசு ஆகுது. ஒரு சில நேரத்தில் மூக்குலேயும் ஒரு சில நேரத்தில் வாயிலும் மூச்சு விடுறதா சொல்கிறாங்க. இது சரியா தவறா மேடம்?
3 வயசு குழந்தை வாயிலையும் மூச்சு விடுது, கொஞ்ச நேரம் மூக்குலையும் மூச்சு விடுது. இது எதாவது ப்ராப்ளமா அப்படின்னா இது ஒன்றும் பெரிய தொந்தரவு கிடையாது. ஆனால் இதுவே தொடரக்கூடாது. நிறைய குழந்தைங்க பார்த்துருப்பீங்க, தூங்கும் பொழுது வாயை திறந்து மூச்சு விடுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு பிராணன் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்படி ட்ரெயின் அப் பண்ணலாம்னா, டிவி, செல் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு கம்பல்சரி வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். வெளியே இல்லைனாலும் வீட்டுள்ளேயே விளையாடுறதுனாலும் குழந்தை கூட நீங்கள், அதாவது தாயோ தந்தையோ கூட உட்காந்து குழந்தைங்களோட விளையாடணும். நல்லா ஓடி பிடிச்சி குழந்தைங்களோட விளையாடும் பொழுது குழந்தைங்க அந்த வாயில மூச்சு விடுறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒரு சில குழந்தைங்க வாயை மூடிட்டு தான் மூச்சு விடுவாங்க. இருந்தாலும் அந்த குழந்தைங்க 24 மணி நேரமும் டிவி, செல்லு இப்படிலாம் பார்க்குறான்னா கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு உடலுக்கு உழைப்பு கொடுக்குறாங்களோ அப்போ தான் மூக்குக்கு வேலை. ஏன்னா நீங்கள் உடல் வேலை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட நுரையீரல் நல்லா மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். ஒன்றும் இல்லை, நீங்களே கொஞ்சம் வீட்டில் ஹெவியாக வேலை செஞ்சு பாருங்களேன், எனக்கு மூச்சு வாங்குது அப்படின்னு நீங்களே சொல்வீங்க. நம்ம எந்த அளவுக்கு உடலுக்கு உழைப்பு கொடுக்குறோமோ அப்போதான் நம்மளுடைய நுரையீரலுக்கு வேலையே அதிகம். ஸோ அதனால உடலுக்கு உழைப்பு கொடுக்குற மாதிரி குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன விளையாட்டுகளை கொடுங்க. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே டிவியை பார்க்குறது, ஏன்னா மெயினாக வேற உட்காந்த இடத்துல டிவி பார்க்குறது இல்லாமல் ஸ்நாக்ஸை வேற வச்சிடுறோம். சாப்பிட்டுக்கிட்டே டிவியே கெதின்னு உட்காந்து குழந்தைங்க பார்க்குறேன். ஏன்னா இப்போ லீவ் டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் இதே வேலை தான் எல்லார் வீட்லையும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு நல்லா ஓடி ஆடி விளையாட வைங்க. அப்படி ஓடி ஆடி விளையாடும் போது அவங்களோட நுரையீரல் வந்து நல்லா பம்ப் ஆக ஆரம்பிக்கும். நுரையீரலுக்கு நல்ல வேலை கொடுத்தீங்கன்னா மூக்கானது நல்ல சுவாசமாக ஆரம்பிக்கும். நல்லா அவங்க தூங்குனாங்கன்னா மூக்கில் மட்டும்தான் சுவாசம் பண்ணுவாங்க, வாயில சுவாசம் பண்ண மாட்டாங்க. அதனால சின்ன சின்ன மாற்றத்தை பண்ணும்போது 3 வயசு குழந்தைங்களை படிப்படியாக நம்ம இயற்கைக்கு கொண்டு வந்துடலாம்.